ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். நம்ம பார்க்குற இந்த பெரிய பன்னீர் பட்டன் ரோஸ் செடியை மாற்றி வேறு ஒரு க்ரோ பேக்கில் நடவு பண்ண போகிறோம். வழக்கமாக நம்ம நாற்றுகளை தான் பிடுங்கி வேறு தொட்டிகளில் நடவு பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா பெரிய ரூட் பாண்டான செடிகளை மாற்றி நடவு பண்ணுவோம். இந்த செடி ஒரு பந்தலுக்கு கீழே தான் இருக்குது. இந்த பந்தலில் அவரைக்கொடியை ஏற்றி விடுற பிளானும் இருக்குது. அவரைக்கொடி ஃபுல்லாக படர்ந்துச்சுன்னா இந்த செடி நிழலில் மாட்டிக்கிடும். அப்புறமா இந்த செடிக்கு பெருசாக வளர்ச்சி இருக்காது, நல்லா பூக்கவும் செய்யாது. இப்போ நீங்கள் நினைக்கலாம் அப்படியே க்ரோ பேக்கோட தூக்கி இடம் மாற்றலாமேன்னு நினைக்கலாம். இந்த க்ரோ பேக் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகி இருக்குது. தூக்குனா ஃபுல்லாக கிழிஞ்சிரும். எப்படியும் ஒரு ஆறு மாதம் கழித்து மாற்ற வேண்டியது வரும். அதான் இப்போமே நம்ம பிடுங்கி மாற்றி நடவு பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி பிடுங்கி நடவு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சைடில் உள்ள மண்ணெல்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே எடுத்துடணும். சுற்றி எடுத்துக்கிட்டே வரணும், கொஞ்சம் ஈஸியாக வரும். இந்த செடியை நடவு பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் தான் இருக்கும். ஒரு வாட்டர் கேனில் தான் ஆரம்பத்தில் இருந்தது. இது நம்ம பதியம் போட்டு வளர்த்த செடி தான். போன தீபாவளி எப்போ பதியம் போட்டது. இந்த செடியை பதியம் போட்டு இன்னும் ஒரு வருஷம் ஆகலை, கிட்டத்தட்ட பத்து மாதம் தான் இருக்கும். இந்த அளவுக்கு நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போ மண்ணை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெளியே எடுத்திருக்கோம் பாருங்கள். நம்ம எந்த செடியை பிடுங்கி நடவு பண்ணாலும் அந்த வேரை சுற்றி இருக்குது பார்த்தீங்களா தாய்மண், அதை வந்து களையாமல் அப்படியே எடுத்து நடவு பண்ணோன்னா செடி வந்து வாடாமல் நல்லா மறுபடியும் துளிர்த்து வந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிட்டே வரேன் பாருங்கள். சைடில் உள்ள மண்ணை தான் எடுக்கணும், நடுவில் உள்ள மண்ணை நம்ம கிளறக்கூடாது. இந்த மாதிரியே ஓரளவு எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் செடியை தூக்கணுன்னா செடி கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். இப்போ நான் எப்படி செடியை வெளியே எடுக்கிறதுன்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி சில சந்தர்ப்பம் வரும். இப்போ நம்ம இன்னொரு விஷயத்தை கவனிக்கலாம். அந்த கரண்டியில் மண் அப்படியே வலுவலுன்னு ஒட்டுது பாருங்கள். இந்த மண்கலவை தயாரிக்க நான் பயன்படுத்தினது நர்சரியில் வாங்கின செம்மண் தான். செம்மண்ணில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வலுவழுப்பான மண், இன்னொன்று வலுவழுப்பு தன்மை இல்லாத நல்ல செம்மண். எனக்கு கிடைச்சது வந்து வலுவழுப்பான செம்மண் தான். அந்த வலுவழுப்பான மண் கூட நான் நைஸ் எம்சாண்ட் கலந்து தான் மண்கலவை தயாரித்தேன். மண்கலவை தயாரிக்கும் போது தெரியாது அதோட தன்மை, செடி வளரும் போது தான் தெரியும். ஆரம்பத்தில் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறமா இந்த மாதிரி ரீபாட் பண்ணும்போது தான் அந்த மண்ணோட தன்மையை கவனிச்சோன்னா இந்த மாதிரி கையில் ஒரு ஒட்டும் தன்மையோட அதிக வலுவழுப்பு தன்மையோட இருக்கும். ஒரு சப்ஸ்கிரைபர் கூட இதை பற்றி சமீபமாக கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி வலுவழுனி மண்கலவை இருந்ததுன்னா செடிக்கு ஆரம்பத்தில் கொஞ்சம் வளர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் அந்த மண் ரொம்ப ஒரு இறுக்கமான தன்மைக்கு போகும், வேறால் பரவ முடியாது, செடிக்கு அதுக்கப்புறம் வளர்ச்சியே இருக்காது. இந்த மண்கலவையோட வலுவழுப்பு தன்மையை போக்குறதுக்கு மேற்கொண்டு நைஸ் எம்சாண்டாவது ஆற்று மண்ணாவது கலக்கணும். அப்படி கலக்கும்போது ஒரு ஒட்டும் தன்மை இல்லாத நல்ல மண்கலவையாக மாறிடும். இப்போ நம்ம க்ரோ பேக்கை பார்க்கலாம். அடியில் இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டிருக்கேன். இப்படி போடும்போது நம்ம ஊற்றுற தண்ணி நல்லா வெளியேறிடும். ஒரு சொட்டு தண்ணி கூட மண்கலவையில் நிற்காது. செடியோட வளர்ச்சியும் நல்லாயிருக்கும். ஆரம்பத்தில் செடி பதினஞ்சுக்கு பதினஞ்சு க்ரோ பேக்கில் இருந்தது. இப்போ பதினெட்டுக்கு பதினெட்டு அளவுள்ள க்ரோ பேக் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பெரிய க்ரோ பேக்கில் வளர்க்கும் போது செடியோட வளர்ச்சி நல்ல செழிப்பாக இருக்கும்.
இப்போ நீங்கள் பார்க்கலாம், ஏற்கனவே ஒரு மண் கலவை தயாரித்து வச்சுருக்கேன். நிறைய எம்சாண்ட் கலந்துருக்கேன். இப்படி கலக்கிறதுனால இந்த வழுவழுப்பு தன்மை இல்லாமல் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மண் கலவையில் வளர்க்கும் போது தான் வேர் வந்து நல்லா பரவும். மண்கலவையோட பசைத்தன்மையை போக்குறதுக்கு எம்சாண்ட் எந்த அளவுகளில் கலக்கிறதுன்னு ஏற்கனவே நம்ம சேனலில் வீடியோ கொடுத்துருக்கோம். அதை ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன். இப்போ பாதி அளவு இந்த க்ரோ பேக்கில் மண்கலவையை நிரப்பிக்கிட்டோம். இந்த மாதிரி சைடில் அமுக்கி விடுறேன் பாருங்கள். இந்த மாதிரி செய்கிறதுனால க்ரோ பேக் வந்து நெளியாமல் பார்க்குறதுக்கு நல்லா ரவுண்டாக இருக்கும் வெளியே பார்க்குறதுக்கு. இந்த மண்கலவையும் கொஞ்சம் எல்லா இடங்கள்லையுமே கொஞ்சம் அமுக்கி விடணும். ரொம்ப ஒரு காற்றோட்டத்தன்மை இருக்கக்கூடாது, அதுக்குன்னு கொஞ்சம் ஒரு அழுத்தம் தேவைப்படுது. இப்போ இந்த செடியோட வேரை நீங்கள் பாருங்கள். நம்ம வீட்டில் பதியம் போட்டு வளர்த்தோம்னா வேர் வந்து நல்லா கொத்து கொத்தாக வளரும். இந்த செடிக்கு வேர் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் இந்த மண்கலவை தான். மண்கலவை மட்டும் நல்ல ஒரு உதிரியாக இருந்ததுன்னா வேர் வந்து க்ரோ பேக்கோட அடி வரைக்கும் பரவும். நான் முன்ன ஒரு பன்னீர் ரோஸ்க்கு இந்த மாதிரி பிடுங்கி நடும்போது அந்த ரோஜா செடிக்கு வேர் வந்து ஒன்றரை அடிக்கு நீளம் இருந்தது. இப்போ பாருங்கள், இந்த ரோஜா செடியும் நம்ம வீட்டில் போட்ட பதியங்கிறதுனால வேர் அந்த அளவுக்கு இருந்திருக்கணும். இப்போ இந்த மாதிரி நடுவில் செடியை வச்சு மேற்கொண்டு நம்ம மண்கலவையை நிரப்பிடலாம். நிரப்பிட்டு பார்க்கலாம். இப்போ மண்கலவை மேலே வரைக்கும் போட்டு நிரப்பியிருக்கோம் பாருங்கள். கிளைமேட்டும் நல்லா இருக்குது. இந்த மாற்றி நடவு பண்ணுற செடி நல்லா துளிர் விட்டு வளர்ந்துரும். நீங்களும் இந்த மாதிரி கிளைமேட்டில் உங்கள் வீட்டில் ஏதாவது செடிகளை ரீபாட் பண்ண வேண்டியது இருந்தால் தாராளமாக மாற்றுங்க. சாமந்தி பதியம், வேறு ரோஜா பதியம் இந்த மாதிரி கிளைமேட்டில் போடும்போது நல்லா வரும். இப்போ பாருங்கள், பந்தலை விட்டு செடி நல்லா நகண்டு இருக்குது. இப்போ செடிக்கு தேவையான வெயில் கிடைக்கும், தண்ணி ஊற்றிடலாம். இப்போ செடியெல்லாம் கிளறி விடும்போது நமக்கே தெரியும், கொஞ்சம் வலுவலுன்னு அந்த கரண்டியில் மண் ஒட்டிச்சுன்னா அந்த அடுத்த வாட்டி ரீபாட் பண்ணும்போது நீங்கள் மேற்கொண்டு ஆற்று மண்ணாவது எம்சாண்டாவது கலந்துக்கிடுங்க. அடுத்த வாட்டி வளர்க்குற செடி நல்லா வளரும். கார்டனிங்கில் ஒன்று ஒன்றும் நம்ம படிப்படியாக தான் நம்ம கற்றுக்கிடுறோம். இது கூட என் அனுபவங்கள் தான். அந்த வழுவழுப்பான தன் மண்ணில் செடி வளர்கிறத விட வழுவழுப்பு இல்லாத மண்ணில் தான் செடி வந்து நல்ல வேர் விட்டு நல்ல மரம் போல் வளருது. இதுக்கு முன்னாடி நம்ம கார்டனில் உள்ள ரோஜா செடிகள்லாம் மரம் போல் வளர்ந்து நிற்கிறதுக்கு இந்த மண்கலவை தான் காரணம். இந்த ரோஜா செடியை நடவு பண்ணி ரெண்டு நாள் கழித்து பார்க்குறோம். நடவு பண்ண அன்னைக்கு வெயில் கொஞ்சம் அதிகமாக இருந்தது மத்தியானத்துக்கு மேலே. இந்த செடியோட நடுப்பகுதியில் உள்ள இலைகள்லாம் காஞ்சிருக்கு பாருங்க. இந்த காஞ்ச இலைகள்லாம் உதிர்ந்து விழுந்துடும். அதுக்கப்புறமா துளிர்கள் வந்து ரொம்ப வேகமாக வரும். இந்த செடிக்கு வேரும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் வேர் நல்லா இருந்திருக்கும். நான் வாட்டர் கேன்லேருந்து இங்கே நடவு பண்ணும்போது இந்த மண்கலவை இப்படி இருந்ததுனால அந்த வேர் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போன மாதிரி, அதாவது அழிஞ்சு போன மாதிரி அப்படியே வேர் குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். நம்ம அப்படியே இந்த மண்கலவையிலே வச்சுருந்தோம்னா இந்த செடிக்கு பெருசாலாம் வளர்ச்சி இருக்காது. மழை நேரங்களில் கொஞ்சம் நல்லா துளிர் விடும். மற்றபடி சும்மா அப்படியே கொஞ்சம் பூக்கள் பூத்துக்கிட்டு அப்படியே இருக்கும். இப்போ மாற்றி நடவு பண்ணதுனால இந்த புது மண்கலவையில் நல்ல வேர் விட்டு இந்த செடி வந்து இன்னும் வேகமாக வளர்ச்சி அடைகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் உங்களுக்கு பின்னாடி இந்த செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குன்னு தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க.